தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகை திடீர்னு வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ஒரு சில தவறான முடிவு எடுத்திருக்காங்க. அதன் காரணமாக அவங்க இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கதா சில தகவல்கள் இணையத்தில் வெளியாகி அனைவரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. தமிழ் சினிமாவில் எண்பது தொண்ணூறுகளில் கதாநாயகிகளாக நடித்த பெரும்பாலான நடிகைகள் தற்போது சினிமாவிலிருந்தே காணாமல் போயிட்டாங்க. ஆனால் நடிகை Devayani தன்னுடைய சகாப்தத்தை தாண்டி சினிமாவில் தனது இடத்த இன்னமும் கூட பூர்த்தி செஞ்சிட்டு இருக்காங்க. வெறும் நடிகையாக மட்டும் இல்லாமல் கைக்குட்டை ராணி அப்படிங்கிற குறும்படம் மூலமாக தன்னை இயக்குனராகவும் நிரூபித்து அடையாளப்படுத்தியிருக்காங்க Devayani. Cinema வாழ்க்கையில் ஒரு பக்கம் இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பிள்ளைகள் வளர்க்கறது எப்படி கவனம் செலுத்தணும் அப்படின்னு பயங்கரமாக செயல்பட்டு தன் மகளை Devayani ரொம்ப எளிமையாகவும் அடக்கமாகவும் வளர்த்துருக்காங்க. இது ரசிகர்களுக்கு மிகவும் பிடிச்சி போயிடுச்சு. காரணம், தனது மகள் இனியாவை இப்போ சரிகமப சீன் சீசன் ஃபைவ்ல ஒரு பாடகியாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நைன்டிஸ் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகைனா அது கண்டிப்பாக Devayani. தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளம், ஹிந்திலையும் நடிச்சிருக்காங்க. மும்பையில் பிறந்த Devayani க்கு சிறு வயதிலிருந்து நடிப்பு, நடனத்தின் மீது ஆர்வம் அதிகமாக இருந்திருக்கு. அப்போது ஹிந்தி படம் ஒன்றில் ஆடிஷன் பார்த்துருக்காங்க. தனது தாயிட்ட போயிட்டு நானும் அந்த ஆடிஷனில் கலந்துக்க போதா சொல்லியிருக்காங்க. ஆடிஷனில் நடிக்கிறதுக்கு Devayani தேர்வாகி படப்பிடிப்பு முடி முடிச்சதுக்கப்புறமா ஹிமாச்சல பிரதேசில் நடந்த ஒரு ப்ரொடக்ஷனில் போயிட்டு Devayani நடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே பிரச்சனையால் அந்த படம் வெளியாகாமல் போயிருக்கு. அதன் பிறகு மலையாள திரையுலகில் காலடி எடுத்து வச்சிருக்காங்க Devayani. கின்னாரி புலியோரம் அப்படிங்கிற படத்தில் தான் Devayani முதன் முதலாக ஹீரோயினாக நடித்தாங்க. அந்த படம் நடிப்பில் அவங்களுக்கு பயங்கரமான ஒரு பாராட்டு கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தொட்டா சினுங்கி அப்படிங்கிற படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அந்த படம் அந்த அளவுக்கு வெற்றி பெறல. அடுத்ததாக கஷ்டப்பட்டு அவங்க நடித்த கல்லூரி வாசல் படமும் தோல்வி தான் அடைஞ்சது. ஆனாலும் தனது அழகால, திறமையால தொடர்ந்து பட வாய்ப்புல தேடியிருக்காங்க Devayani. அந்த வகையில் அஜித்துக்கு ஜோடியா காதல் கோட்டை படத்தில் நடித்தாங்க. இந்த படம் பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடிக்க மக்கள் அனைவருக்குமே Devayani யை பயங்கரமாக பிடிச்சி போச்சு. காதல் கோட்டை படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு அரசுடைய திரைப்பட விருதை ஜெயிச்சாங்க Devayani. இந்த படத்துக்கு பிறகு சூரிய வம்சம், மறுமலர்ச்சி, நினைத்தேன் வந்தாய், தொடரும், நீ வருவாய் என விண்ணுக்கும் மண்ணுக்கும், தென்காசி பட்டணம், பயங்கரமான இந்த படங்கள்லாம் வெற்றி அடைய ரசிகர்கள் மத்தியில தனக்கென ஒரு நீங்காத இடத்த பிடிச்சாங்க Devayani. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க தன்னை முதன் முதல்ல தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தின ராஜகுமாரன் கூட Devayani க்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆனா அந்த நேரத்துல ராஜகுமாரனை நான் விரும்புறேன்னு Devayani வீட்டில் சொல்லவும் வீட்டில் இருக்க எல்லாருமே அதை கடுமையாக எதிர்த்திருக்காங்க. அவங்களுக்கு ராஜகுமாரனை பிடிக்கல. ஆனா Devayani தன்னோட வாழ்க்கை ராஜகுமாரன் கூட போனா நல்லா இருக்கும்னு மனசு நினச்சிக்கிட்டு தன் பெற்றோரை எதிர்த்து ராஜகுமாரனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க Devayani. அதன் பிறகு Cinema விட்டு ஒதுங்கியிருந்த Devayani திரும்பவும் சன் டிவியில் கோலங்கள் அப்படிங்கிற சீரியல் மூலமா திரும்பவும் தமிழ் Cinema வுக்கு அறிமுகமானாங்க. வெள்ளித்திரையில மக்கள் எந்த அளவுக்கு Devayani யை தூக்கி வச்சு கொண்டாடினாங்களோ அதே மாதிரி கோலங்கள் சீரியல் மூலயமா திரும்பவும் மக்கள் மனதுல அழிக்க முடியாத ஒரு இடத்த பிடிச்சாங்க Devayani. இப்படி போன Devayani ய வாழ்க்கையில தனது ரெண்டு பிள்ளைகள் மட்டும்தான் இனிமே இல்லைன்னு Devayani தன் பிள்ளைங்களுக்காக தனது வாழ்க்கைய ஒட்டுமொத்தமா தியாகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா Devayani யை பொறுத்த வரைக்கும் தன் மகளை ஒரு சிங்கராக்கி பார்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசை. அதே மாதிரி தன் மகளை டாக்டராக்கி பார்க்கணும் அப்படிங்கிறதும் ஆசை. ஏன்னா Devayani அம்மா Devayani யை டாக்டராக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அது தன்னால முடியல. தன் மகளையாச்சும் அப்படி ஆக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. தன் மகளுக்கு சிங்கர் ஆகணும்னு ஆசை இருக்கிறதுனால சரின்னு சொல்லி ஆஹ் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான சரிகமபா சீனியர் சீசன் ஃபைவ்ல இனியாவை கலந்துக்க வச்சாங்க. ஆனால் போகிற பக்கம் பார்த்தா இந்த தொடரில், அதாவது இந்த எபிசோடில் இனியாவோட பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு சரியில்லை. அதனால இனியாவால் ஃபைனலுக்கு போக முடியுமான்னு தெரியலை. அதை தொடர்ந்து ராஜகுமாரன் இப்போ இனியாவை ஒரு படத்தில் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. அது நம்ம Devayani க்கு சுத்தமாக பிடிக்கல. இது குறித்து ராஜகுமாரன்ட்ட Devayani பேசியிருக்காங்க. ஆனால் Devayani யுடைய பேச்சை ராஜகுமாரன் கேட்காம தன் மகளை கண்டிப்பாக நடிகையாக மாற்றுவேன்னு சொல்லி ராஜகுமாரன் Devayani ட்ட சண்டை போட்டிருக்காரு. இதில் மனசுடைஞ்சு போன Devayani ஒரு சில தவறான முடிவுகளை தனது வீட்டில் எடுத்திருக்காங்க. அதன் காரணமாக Devayani இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கவும் பட்டிருக்காங்களாம். ஸோ ராஜகுமாரன் செஞ்ச அந்த செயல் Devayani க்கு சுத்தமாக பிடிக்கல. அதன் காரணமாக Devayani இந்த ஒரு அதிர்ச்சி முடிவு எடுத்திருக்காங்க. தொடர்ந்து ராஜகுமாரன் தன் மகளை ஹீரோயின் ஆக்கி பார்க்க போறேன்னு முடிவு எடுத்தா கண்டிப்பா Devayani என்ன ஆவாங்க அப்படிங்கிறது அவங்களோட குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. Devayani யோட இந்த செயல் Devayani உடல்நிலையை வெகுவாகவும் பாதிச்சிருக்கான். ஸோ இப்போ மருத்துவமனையில ஆபத்தான நிலைமையில தான் Devayani அனுமதிக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகி ரசிகர் மத்தியில மிகப்பெரிய ஒரு சோகத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.